வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Tata Steel. 2026க்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் மாடரேட்லி புல்லிஷில் இருக்குது. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக 190ன்னு டார்கெட்டை அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 189ங்கிற லெவலில் ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷன் செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கும் சரி, கரண்ட் பிஇக்கு ஓவர் வேல்யூவாகவும் ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கு அண்டர் வேல்யூ அப்படின்னு சொல்லிட்டு இண்டிகேட் ஆகிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸில் பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்ணுறாங்க. Low rate of return, return on ஈக்விட்டிக்கு எடுக்கிறாங்க. இதுதான், இது கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆச்சு அப்படின்னு சொன்னால் நல்லாயிருக்கும். பார்ப்போம், இவங்களுக்கு சப்சிக்வெண்ட்டாக இவங்களுக்கு நல்ல ஸ்கோப் இருக்குன்னு தான் பார்க்குறோம். அப்படி வந்துச்சு அப்படின்னு சொன்னால் நல்லா க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும். டெப்ட் டு ஈக்விட்டி 1 இருக்குது. இது வந்து நம்மளை பொறுத்த வரைக்கும் இது டாலரன்ஸில் தான் இருக்குது அப்படிங்கிறது நம்மளுடைய பார்வை. பிஇ நமக்கு இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷனாக தான் நமக்கு படுது. பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. பெக் டிடிஎம்மும் சரி, பெக்கி ரேங்கிங்கும் சரி, ரெண்டுமே வந்து 0.3 பாசிட்டிவாக காட்டுது. லெஸ் தென் 1 அப்படிங்கிறதுனால க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி ஃபியூச்சரில் நிறைய இருக்குது அப்படிங்கிறது தான் நம்மளுடைய பார்வை. நெட் கேஷ் ஃப்ளோ பாசிட்டிவாக இருக்குது. ரிலேட்டிவ் ரிட்டர்ன் NIFTY 50க்கு போன தடவை 38% கொடுத்துருக்குறாங்க. பீட்டா ஸ்கோர் பார்த்தோம், 1 இயர் பீட்டா ஸ்கோர் 1.43ங்கிறதுனால ஹை வாலட்டாலிட்டிங்கிறதையும் கவனத்தில் எடுத்துக்கிறோம். ட்ரெண்ட் லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் வந்து ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது 2026க்கு வந்து ஒரு 6% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. அதே மாதிரி 2027க்கும் வந்து சப்சிக்வெண்ட்டாக 6% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. ஆனால் இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 256 க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இது நம்ம வந்து குவார்டர்லிலேயே இதை நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்போம், என்ன காரணத்தினால அப்படிங்கிறத நம்ம குவார்டர்லி வீடியோ போடும்போது Q2ல கூட எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்போம். ஸோ இப்போ அது தேவைப்பட்டவங்க அந்த Q2ல பார்த்துக்கலாம். இப்போ நம்ம வந்து 2026க்கு இவங்களுக்கு என்ன வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்குறோம். 2025ல அவங்க ஹை அண்ட் லோ பிஹேவியரை பார்த்துருவோம். 2025ல வந்து அக்டோபர் மாதம் 187 அப்படிங்கிற லெவலில் ஹை வச்சிருக்கிறாங்க. லோ பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஜனவரி மாதம் 123 வச்சிருந்தா தான் லோ. இது 2025 பிஹேவியர். அந்த பிஹேவியர் இப்போ ஃபாலோ ஆகுதா அப்படின்னு சொன்னால் அப்படி ஃபாலோ ஆகிற மாதிரி எனக்கு தெரியல. இது ப்ரீச் ஆகி கண்டினியூ ஆகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். காரணம் வந்து அவங்களுக்கு நம்ம ஏற்கனவே நம்ம வந்து Q2ல பேசின மாதிரி EPS வந்து இப்போ வந்து ஃப்ராக்ஷன்லேருந்து அப்படியே அவங்களுக்கு வந்து ஒரு இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுக்குள்ளே போயிட்டு இருக்கிறதுனால இது கொஞ்சம் புல்லிஷாக இருக்குது இப்போதைக்கு. அடுத்தடுத்த குவார்ட்டரில் இவங்களுடைய ரிசல்ட் பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி தான் மூவ் ஆகுங்கிறத நம்ம பார்ப்போம். ஸோ இப்போ 2026க்கு ஆனுவலைஸ்டாக நம்ம வந்து எங்கெங்கெல்லாம் வந்து நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும், கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்குறோம் அவங்களுடைய பிஹேவியருக்கு ஏற்ற மாதிரி. இப்போ நமக்கு பிரேக் பாயிண்ட்டுன்னு நம்ம பார்க்கும்போது பிரேக் பாயிண்ட் வந்து 172, பிரேக் பாயிண்ட் 172. இப்போ வந்து அவன் அதை உடச்சி அவன் மேலே தான் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கிறான். ஸோ இப்போ இது வந்து இந்த புல்லிஷ் ட்ரெண்ட் அப்படியே கண்டினியூ ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க R1ங்கிறது 202லேருந்து 221, R2 230லேருந்து 236. ஸோ இப்போ இது வந்து இந்த இடத்துல நம்ம கவனமாக இருக்கணும். R2 R1 distance பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க நமக்கு கொஞ்சம் நேரவாக இருக்கிறதுனால R2வை உடைப்பாங்களா அப்படிங்கிறது சந்தேகமாக இருக்குது. R2 அப்படி சப்போஸ் அவங்க வந்து உடச்சி கொண்டு போகிறாங்க அப்படின்னு சொன்னாக்க, மேலே எடுத்துகிட்டு போகிறாங்கன்னா R3 266லேருந்து 285. மாறா எங்கே வேணும்னாலும் அவங்க இருக்கட்டும். இப்போ வந்து அவங்க சப்போஸ் கரெக்டிவ் ட்ரெண்ட் லீடு எடுத்து பிரேக் பாயிண்டான 172 கீழே உடச்சி ஒரு ஸ்ட்ராங் கரெக்டிவ் ட்ரெண்டை வந்து லீடு எடுத்தாங்க அப்படின்னு சொன்னால் நம்ம கவனத்தில் இருக்கக்கூடிய ப்ரைஸ் வந்து S1 156, S2 107, S3 92. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நன்றி.